அவர்களுக்கு என்னுடைய வரிகளாக பெற்றோரே தெய்வம். எனது திருமண நாள் 12/4/1998 சுவிஸில் எல்லோருக்கும் அழைப்பிதழ் வீடு போய் சென்று கொடுத்து அழைத்திருந்தோம். ஆனால் இங்கு என் உறவாக யாரும் இல்லை. அப்பாவும் விசா இல்லாமல் பல காலமாக பிரான்சில் வாழ்ந்தார். அப்பா என் திருமணத்திற்கு வர முடியாத நிலை இருந்தும் அப்பா என் திருமணத்திற்கு வந்திருந்தார். அப்பா என் திருமணத்தினை பார்க்க பிரான்சில் வசிக்கும் உறவுகள் தான் காரணம். சந்திரி அண்ணா, மாணிக்க சித்தப்பா அவர்களுக்கு என் நன்றி. அன்றைய நாளில் இவர்களால் தான் என் அப்பா என் திருமண நாளில் என்னோடு நின்றிருந்தார். மீண்டுமாய் நன்றி. எங்கள் திருமண ஆல்பம் எல்லோருடையதும் போலவும் மிகவும் பெரிது. அதில் நான் மீண்டும் மீண்டும் பார்க்க விரும்பும் புகைப்படம் அப்பாவுடன் நான் நிற்கும் படங்கள், அன்றைய கால பதிவுகள் அத்தனை கதை பேசும் என்று இணைத்திருக்கிறேன். மீண்டுமா என்னுடைய அம்மா அப்பாவின் இடத்தில் என்னை கன்னியாதானம் செய்து வந்திருந்தவர் புரூட்டோவில் உள்ள நடான் அவர்கள், அவர்களுக்கும் மீண்டுமாய் நன்றி. கன்னியாதானம் என்ற வரிகள் நான் தர்மலா அர்க்குமார் அவர்களுடைய வரிகளை தான் வாசித்தப்போ ஓ அதை தவற விட்டுட்டேன் என்று உணர்ந்திருந்தேன். அந்த கன்னியாதானம் செய்வது சொந்த பெற்றோராக இருந்தா கூட கண் கலங்குவது நிச்சயம் இருக்கும், சில இடங்களில் குறைவா இருக்கும். ஆனால் என்ன கன்னியாதானம் செய்து கொடுத்தது நடான் அவர்கள். அவர்கள் கண் கலங்கியப்போ எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது 1998. அதை மீண்டுமாய் அவர்களுக்கு இதில் நன்றி கூறுகிறேன். நன்றி.
சரி, ஆனால் இங்கே என்ன முரண்படுது? அப்பாவும் விசா இல்லாமல் பல காலம் பிரான்சில் வாழ்ந்தார். அப்பா என் திருமணத்துக்கு வர முடியாத நிலை இருந்தும் அப்பா என் திருமணத்துக்கு வந்திருந்தார்.
ஆம், அது களவாக வந்திருந்தார், வரவே முடியாது.
<laughs> அதான் அந்த இடைவெளி, அதை நாங்கள் நிரப்பி படிக்கணுமா?
அது வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த இரண்டு உறவுகளும் தான் அனுப்பி வைத்திருந்தவர்கள். அவர்கள் தான்
சரி, ஆனால் உங்களோட திருமண ஆண்டு நிறைவு விழாவுக்கு அந்த நடாவை கூப்பிட்ற நீங்களோ?
அநேகமான இல்லை, நிறைய கூப்பிடவில்லை. ஆனால் போகும்போது அவர்களிடம்
அடுத்த முறையாக நினைவுபடுத்தி கூப்பிடாட்டியும் பரவாயில்ல, இன்றைக்கு எங்களோட திருமண நாள், உங்களையும் நினைத்தோம் என்று சொல்லி நன்றி என்னட்டு நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போங்க எல்லாருமா. சரி, நன்றி, மகிழ்ச்சி.
நிச்சயமாக மீண்டுமா இந்த பெற்றோரை இதுவரைக்கும் மீண்டுமா என் பக்கம் நன்றி. இத்தனை பதிவுகளையும் இந்த நன்றிகளையும் நான் சொல்லாமலே தட்சமயம் முடியும் காலம் வந்துவிட்டால் கூட எனக்கு முரண்பாடு இருந்திருக்கும், மனசுக்கு உறுதி கொண்டிருந்திருக்கும். இந்த பெற்றோர் தெய்வம் மிக எனக்கு இந்த மூவருக்கு நன்றி சொல்லக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி பாபு. நகுலா.